பேச வணக்கம். நம்ம எங்கே இருக்கோம்னா, பொள்ளாச்சி ஆனைமலையிலேருந்து சித்தர் பீடுங்கிற ஒரு இடத்துல, ஆனைமலையிலேருந்து நாலு கிலோமீட்டர் தள்ளி தூரத்தில் இருக்கோம். என்ன ஒரு விஷயம்னா, பதினெட்டு சித்தர்களுடைய சன்னதி, ரெண்டி சாமிகளுடைய ஜீவசமாதி, சித்த மருத்துவம், அனைத்து விதமான நோய்களுக்கும் இங்கே வந்து இலவச மருத்துவம். பார்க்குறதுக்கோ தங்குறதுக்கோ உணவுக்கோ எந்த விதமான கட்டணமும் இங்கே கிடையாது. மருந்துகள் வாங்கினா மட்டும் சிறு தொகையாக கட்டணமாக வாங்கிட்டு இருக்காங்க. எல்லா மக்களுக்கும் தெரியட்டுங்கிறதுக்காண்டி இந்த விஷயம் சொல்கிறேன். வந்து பயன்பெறுங்க. நன்றி.
வணக்கம். இப்போ உள்ள சாமி கோயிலுக்குள்ளே வந்திருக்கிறோம். அது உள்ள பதினெட்டு சித்தர்களுடைய சன்னதி இருக்கும். இது தியான பீடமாக வழிபாடு பண்ணுறாங்க. வந்து அமைதியாக உட்காந்துட்டு போக ஒரு அருமையான சூழல் உருவாகுது. எந்த சத்தமும் இருக்காது. அமைதியான ஒரு இடம்.
தள்ளு தள்ளு நிறையா.
இந்த அனுபவத்தை அனுபவித்தா மட்டும்தான் இந்த விஷயம் புரியும். நேரம் கிடைக்கிறப்ப வந்து கண்டிப்பாக இந்த அற்புத பூமியில் உங்கள் காலை பதிச்சுட்டு போங்க. நம்ம என்னென்னு உண்மையெல்லாம் பல ரகசியங்கள்லாம் தெரிய வரும். தனிமையில் இருந்தால் மட்டும்தான் தன்னை உணரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.